திருவனந்தபுரம் என்றதுமே நம் நினைவுக்கு வருவது அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோவில். இங்கே மிகப்பெரிய திருமேனியோடு ஆனந்த சயனத்தில் காட்சி தரும் பத்மநாப சுவாமியை மூன்று வாசல்கள் வழியாகத்தான் தரிசிக்க முடியும். தலைப்பகுதியை ஒரு வாசலிலும், உடல் பகுதியை நடு வாசலிலும், கால் பகுதியை கடைசி வாசலிலும் தான் தரிசிப்போம். ஆனால் முற்காலத்தில் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியின் சிலை தற்போதைய அளவை விட மிக பெரியதாக இருந்ததாகவும், பத்மநாபரை நிறுவிய வில்வமங்கலம் சுவாமிகள் செய்த வழிபாட்டால் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியின் உருவம் தற்போதுள்ள அளவுக்கு சுருங்கி போய்விட்டதாக இக்கோவிலின் தல வரலாறுகளில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதனால் தற்போதைய திருவல்லம் பரசுராமர் கோவில் விஷ்ணுவின் தலைப்பகுதியாகவும், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவில் விஷ்ணுவின் உடல் பகுதியாகவும், திருவனந்தபுரம் அருகே உள்ள திருப்பாதபுரம் கோவில் விஷ்ணுவின் கால் பகுதியாக விளங்குவதாக ஐதீகம். இதில் தலைப்பகுதியாக விளங்கிய பரசுராம சேத்திரம் உலகிலேயே எந்த கோவிலிலும் இல்லாத பல சூட்சமங்கள் நிறைந்த கோவிலாக விளங்குகிறது. இங்கே பரசுராமர் வடக்கு முகமாக அனந்த பத்மநாப சுவாமியின் ஆலயத்தினை நோக்கி நின்ற கோலத்தில் எழிலாக காட்சி தருகிறார். அலங்காரத்தில் உயிரோட்டமாக நமக்கு காட்சி தருவது மெய்சிலிர்க்க வைக்கின்றது. இது பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மும்மூர்த்திகளும் வாழும் ஆலயமாக திகழ்கின்றது. இதில் இங்குள்ள சிவபெருமானை பரசுராமரும், மகாவிஷ்ணுவின் அம்சமான வேதவியாசரை வியாக்கரண முனிவரும், பிரம்மாவை ஆதிசங்கரரும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். இதுபோன்ற ஒரு அமைப்பை வேறு எந்த கோவிலிலும் தரிசிக்க முடியாது. தனது தந்தையின் வாக்கை ஏற்று தனது தாயை கொன்ற பின் அவரை உயிர்ப்பித்தாலும் தாயை கொன்ற செயல் பரசுராமரை மிகவும் வாட்டியது. கேரள மாநிலத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் கரமனையாற்றில் நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து அவரின் தாய்க்கு இங்கு புதுர்தர்ப்பணம் கொடுக்குமாறு கூற, அதனை ஏற்று ஆற்று மண்ணை கொண்டு ஒரு லிங்கத்தை வடிவமைத்து அதை கரையில் பிரதிஷ்டை செய்து பின் தன் தாய்க்கு தர்ப்பணம் கொடுத்துள்ளார் பரசுராமர். உடனடியாக அவர் தன் தாயை கொன்ற பாவம், பல அரசர்களை கொன்ற பாவமெல்லாம் நீங்கியதாக உணர்ந்துள்ளார். பின்னர் அவர் மன வருத்தமெல்லாம் மறைந்து போயுள்ளது. பரசுராமர் சிவபெருமானை வழிபட்ட இடத்தில் அவரது பாதம் பொறிக்கப்பட்ட பீடம் ஒன்று இருக்கிறது. இந்த பீடத்திற்கு தினமும் பூஜை செய்யப்படுகிறது. இந்த பீடத்தை பரசுராமரின் சீடரும் சிரஞ்சீவிகளில் ஒருவருமான அஸ்வத்தாமன் வழிபட்டிருக்கிறார். மேலும் பரசுராமர் ஆற்றங்கரை மண்ணை எடுத்து இங்கே இருக்கும் லிங்கத்தை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த லிங்க திருமேனியில் எப்பவும் கவசம் அணிவிக்கப்பட்டிருக்கும். அதனை நீக்கியிருக்கும் நேரங்களில் நாம் அந்த லிங்கத்தை தரிசித்தால் அது சகதி மண்ணில் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை நன்றாகவே பார்க்க முடியும் என்கிறார் அந்த கோவிலின் மேல் சாந்தி. பரசுராமரே தன் தாய்க்கு புதிர்தர்ப்பணம் கொடுத்த தலம் என்பதால் இத்தலம் தட்சிண கயை என்று அழைக்கப்படுகிறது. ஆதிசங்கரர் தன் தாயின் மரணத்துக்கு பின் அவரின் இறுதி சடங்கில் பங்கேற்று பின் மன வருத்தத்தோடு இந்த தலத்திற்கு வந்தபோது பரசுராமர் ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்து அவருடைய தாய்க்கும் இங்கேயே பிதிர்தர்ப்பணம் கொடுக்குமாறு பரிந்துரைக்க, அதனை ஏற்ற ஆதிசங்கரர் தன் தாய் ஆரியம்பாளுக்கு இத்தலத்தில் தர்ப்பணம் கொடுத்துள்ளார். இதன் காரணமாகவே முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக சேவிக்கப்படும் பலிதர்ப்பமன் எனும் சடங்கை செய்வதற்காக பல பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகை தருகின்றனர்.
கார்த்திகை கடவு வாவு எனும் நாளின் போது கரமன ஆற்றில் புனித நீராடிய பின் இந்த சடங்கு இங்கே செய்யப்படுகிறது. மேலும் இறந்து போனவர்களின் திதி வரும் நேரத்தில் இங்கே வந்து பலி பூஜை செய்யவும் நிறைய பேர் வருகிறார்கள். மேலும் இந்த ஆலயத்தின் சுற்றுப்பிரகாரத்தில் திலகோமம் நடக்கும் இடத்தைச் சுற்றிலும் வடக்கு மூலையில் ஏராளமான சோப்பு பெட்டிகள் கயிற்றில் கட்டி தொங்கவிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பெட்டிக்குள்ளும் ஒரு தகடு உள்ளது. அகால மரணம் அடைந்தவர்களுக்கு இதன் அருகே ஓடும் கரமனையாற்றின் கரையில் 13 மாதங்கள் திலகோமம் செய்து 13வது மாதம் அந்த சோப்பு பெட்டியை பரசுராமனின் பாதங்களில் வைத்து ஆற்றில் விட்டு விடுகின்றனர். இங்கு அமாவாசை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் பலி தர்ப்பணம் செய்ய கூடுகின்றனர். அமாவாசை நாளன்று நடுநசியில் நடக்கும் ஹோமங்களில் மிளகாய், சுக்கு, வசம்பு கலந்த உணவு பலி பூஜைக்கு இடப்படுகிறது.